அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல்லில் வந்து ஆனைக்கொம்பன் ஈ பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நெல்லில் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ சில விவசாயிகள் வந்து ஆனைக்கொம்பன் ஈ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கொசு நிறையா இருக்குது, ஆனைக்கொம்பன் ஈ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குறுவையில் மட்டும் வரக்கூடியது, இப்போ வந்து சம்பாலையும் நிறையா அந்த ஆனைக்கொம்பன் ஈ வருது. ஆனைக்கொம்பன் ஈ வந்து நடவு நட்டு ஒரு 15லேருந்து 20 நாளில் வந்து இதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். யூரியா அதிகமாக போடுறதுனால கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது என்னென்னா வந்து ஆர்சீலியா ஒரைசே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்சீலியா ஒரைசே அப்படின்னு சொல்லக்கூடிய மிட்ஜு, அதாவது ஈ வகையை சேர்ந்தது. நான் படத்தில் காட்டுறேன், சின்ன ஈ மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்து இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருண்டுரும். இலையெல்லாம் சுருண்டு குழல் மாதிரி ஆயிரும். குழல் மாதிரி ஆயிரும். இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காய இலை நோய்ம்பாங்க. வெங்காய இலை பார்த்துருப்பீங்களா? வெங்காய இலை சுருண்டு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இதுவுமே வந்து சுருண்டு காணப்படும். அதனால் வந்து குழல் வடிவில் இருக்கிறனால வெங்காய இலை நோய்ம்பாங்க, அல்லது வெள்ளி தண்டு நோய்ம்பாங்க. சில்வர் ஷூட் டிசீஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. வெள்ளி தண்டு, அதாவது தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு வந்து மினுமினுப்பாக இருக்கும், சுருண்டு இருக்கும். அதனால் வெள்ளி தண்டு மாதிரி இருக்குது, அதனால் வெள்ளி தண்டு நோய் அப்படிம்பாங்க. அதுக்குள்ளே இருந்து வந்து பூச்சி வந்து சாரை உறிஞ்சும். இதனால் என்ன பிரச்சனைனா வந்து குருத்து உருவாகுது. உங்களுக்கு டில்லரிங் வெடிக்காது, குருத்து உருவாகுது. என்னென்னா ஃபுல்லாக வந்து குழல் வடிவமாக மாறிறதுனால வந்து இலைக்கு வந்து ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாது. அதனால் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து டெவலப் ஆகாமல் போயிடும். இந்த சமயத்தில் வந்து நம்ம மிக முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கிறது முக்கியம். இதை வந்து நம்ம கவனிப்பாமல் விட்டுருவோம். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி, இலை சுருட்டு புழு வந்து நமக்கு மேஜர் ப்ராப்ளமாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆனை கொம்பன் நோய் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். இது வந்து நீங்கள் வயலில் வந்து டெய்லி போய் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆனைக்கொம்பன் நோய் வந்து இருக்கு தெரியும். கீழே இறங்கி பார்த்தோம்னா வந்து கொசு பறக்கிற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக கொசுவாக பறக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் மிட்ஜும்பாங்க. அந்த கொசு பறக்கிறது என்ன ஆகுனா வந்து இலையில போயிட்டு அந்த சாறை உறிஞ்சுறனால என்ன ஆகுனா வந்து அந்த இலை மடங்கி வெங்காய இலை மாதிரி ஆயிரும். அதுதான் முக்கியமான காரணம். இது எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா, நடவு செய்வது முக்கியம். சரியான நேரத்தில் வந்து நடவு செய்தல். சரியான நேரம்னா அந்த ஒரு ஊரில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒருத்தவங்க விதைப்பாங்க, ஒருத்தவங்க இதுப்பாங்க, அப்படி இல்லாமல் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து ஒரு வாரம் 2 வாரத்தில் வந்து முழுவதுமாக நடவு செய்யணும். முழுவதுமாக நடவு செஞ்சால் இந்த ஆனைக்கொம்பன் ஈயை வந்து தடுத்துடலாம். இன்னொன்று வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா நீரை சுத்தமாக வெளியேற்றணும். நீரை வெளியேற்றி கொண்டு வரணும். ஏன்னா நெல்லில் முக்கியம் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படிம்பாங்க. நல்லா வந்து காய்ச்சணும், அப்புறம் வந்து பாய்ச்சணும். இந்த மாதிரி உலர விட்டு உலர விட்டு நீங்கள் தண்ணி கட்டினீங்கன்னாவே வந்து ஏறத்தாழ நிறையா ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிடும். இந்த ஆனைக்கொம்பன் ஈ மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இலை சுருட்டு புழு இருந்தாலும் சரி, குருத்து பூச்சி இருந்தாலும் சரி, மற்ற எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் நிலத்தை காய விட்டு பாய்ச்சும்போது இந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இன்னொன்று நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இலை சுருட்டு புழு குருத்து பூச்சிக்கு வந்து பயாலாஜிக்கல் கண்ட்ரோல் எப்படி பண்ணணும் அப்படின்றது. அதில் வந்து விளக்கு பொறியை பற்றி நான் சொல்லியிருப்பேன். விளக்கு பொறி வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்டெம்போரர் இருக்கு இல்லையா, குருத்து பூச்சி, அதோட தாய் அந்து பூச்சியை வந்து உங்களுக்கு கவர்ந்து இழுக்கும். ஒரு தாய் அந்து பூச்சி வந்துச்சுன்னா ஏறத்தாழ 400லேருந்து 500 முட்டை வைக்கும், அது போகும்னு சொல்லியிருக்கேன். அந்த தாய் அந்து பூச்சியை மட்டும் அல்லாமல் இது சிறு சிறு வண்டுகளையும் இந்த மிட்ஜுன்ற இந்த ஆனைக்கொம்பன் ஈயோட தாய் பூச்சியையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய திறன் வந்து இந்த விளக்கு பொறிக்கு இருக்குது. அதனால் இரவு நேரத்தில் வந்து ஒரு 6 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 11 மணி வரைக்கும் நீங்கள் மஞ்சள் கலர் குண்டு பல்பு வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி விளக்கு பொறி நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு பேப்பரு ஏதாவது கூட கட்டி விட்டுலாம், அல்லது சின்ன கிண்ண மாதிரி வச்சு அதில் தண்ணியோ அல்லது கெரசின் ஊற்றி விட்டிங்கன்னா வரக்கூடிய அட்ராக்ட் வரக்கூடிய அந்த பூச்சியும் புழுவும் இதில் விழுந்து அந்த தண்ணியில் வந்து விழுந்து இறந்துருங்க. ஸோ விளக்கு பொறி வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஆனைக்கொம்பன் ஈக்கு மட்டும் கிடையாதுங்க, இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சி மற்ற அனைத்து விதமான பூச்சிக்கும் வந்து இது முக்கியம். இன்னொன்று வந்து யூரியா. யூரியா நமக்கு விலை குறைவாக கிடைக்கிது அப்படின்றக்கால நிறைய அள்ளி போடக்கூடாது. யூரியா வந்து குறைவாக தான் போடணும். ரொம்ப பச்சை கட்டி கருப்பு பச்சை இருக்கக்கூடாதுங்க. லைட்டு மெல்லிய பச்சை நிறமாக வயல் வந்து இலைகள் இருந்தால் போதும். ரொம்ப கருப்படித்து வயல் இருந்துச்சுனாவே நம்ம பூச்சியை வந்து அட்ராக்ட் பண்ண போகிறோன்னு அர்த்தம். யூரியா நம்ம அதிகமாக போட்டிருக்கோம்னு அர்த்தம். அடுத்தடுத்து நீங்கள் போடக்கூடியதில் வந்து தலைச்சத்தோட போடக்கூடிய அளவை வந்து குறைச்சிக்கணும். ஏன்னா நீங்கள் எது போட்டிங்கனாலும் 19 19 போட்டிங்கனாலும் அதுலேயும் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, டிஏபி போட்டிங்கனாலும் அதுலேயும் நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ நம்ம போடக்கூடிய எண்ணத்து உரத்துலேயும் வந்து நைட்ரஜன் சத்து இருக்கனால யூரியா வந்து கம்மியாக போடணுங்க, ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து இது நேரடி வளையல் முறையாக இருந்தாலும் சரி, இன்னொன்று வந்து நீங்கள் நடவு நட்டிங்கனாலும் சரி, இதுதான் பிரச்சனை. இதுக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நம்ம முதல் மருந்துக்கே வந்து அடிக்கும்போது ஆனைக்கொம்பன் ஈன்னு கட்டுப்படுத்துறதுக்கும் மருந்து கொடுத்துருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 15வது நாளில் வந்து நீங்கள் உரம் போடுவீங்க இல்லையா, அப்போ வந்து உரத்தோட கலந்து வந்து பிப்ரோனில் குருணைன்னு இருக்குங்க. பிப்ரோனில் குருணை 0.03% வந்து 5 கிலோ போட்டுட்டு 5 கிலோ போட்டிங்கன்னா இது வந்து இந்த ஆனைக்கொம்பன் ஈக்கும் கட்டுப்படுத்தும். இன்னொன்று வந்து குருத்து பூச்சிக்கும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன் 15லேருந்து 20 நாளில் போட சொல்லணும்னா அப்போ தான் வந்து குருத்து பூச்சியும் வந்து முட்டையிலேருந்து பொரித்து புழுவாகி அந்த இலைக்குள்ளே தண்டுக்குள்ளே போகுதோ அதே சமயம் தான் ஆனைக்கொம்பன் ஈயோட உருவாக்கத்தும் உருவாகும். அதனால் வந்து இந்த ஒரு சமயத்தில் வந்து நீங்கள் இந்த இதை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த கண்ட்ரோல் கிடைக்கும். அதை தவிர நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போதும் நம்ம சொல்லியிருக்கோம், இலை சுற்று புழுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது குளோரிபைரிபாஸ் ஒரு 250லேருந்து 300 மில்லி. அதே மாதிரி பிப்ரோனில் வந்து லிக்விட் வடிவத்தில் இருக்குது. பிப்ரோனில் 5%, அது ஒரு 1/4 லிட்ரு. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலைச்சுருட்டு புழு, குருத்து பூச்சி, அப்புறம் ஆனை கொம்பன் ஈ, இது எல்லாத்துக்குமே கேட்டுருங்க. அதோடு வந்து இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மழை காலங்களில் அடிக்கடி வந்து இரவு நேர வெப்பநிலை மிக குறைவாக இருந்தனால வந்து நோய் தாக்குதலும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு மருந்து அடிக்கும்போது கூடயே நீங்கள் கார்பன்டசிம் மேங்கோசெப் கலந்த காம்பினேஷன் வந்து ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கலாம். கார்பன்டசிம் மேங்கோசெப்னா உங்களுக்கு வந்து யூபிஎல் கம்பெனியில் சாப் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. அது தவிர நிறையா கம்பெனியில் இந்த காம்பினேஷன் கிடைக்கிது. எந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு விலை குறைவாக இருக்குதோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். விலை குறைவு அப்படின்றதுனால தரம் இல்லை அப்படின்னு கிடையாதுங்க. எல்லா கம்பெனியுமே கவர்மெண்ட்டோட அத்தன்டிசிட்டி படி தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதனால் இந்த காம்பினேஷனில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மருந்து வாங்கி நீங்கள் இதையும் அந்த குளோரிஃபிப்ரோனோட சேர்ந்து அடிக்கும்போது உங்களுக்கு இலைச்சுருட்டு புழு, குருத்து பூச்சி, அப்புறம் இந்த முக்கியமாக அந்த ஆனை கொம்பன் ஈ மற்றும் நோய் எல்லாத்துக்கும் கட்டுப்படுத்தலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.